தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் கனமும் ஸ்துதிகளும் சோத்திரங்களும் மாட்சிமைகளும் மகத்துவங்களும் உண்டாக கடவது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வல்லமையின் தொனி நேயர்களே, விசேஷமாய் இந்த வல்லமையின் தொனியின் மூலமாக தேவனுடைய உன்னதமான செய்திகளை கொண்டு செல்கின்ற அருமையான வல்லமையின் தொனி நிர்வாகத்தினரே, அருமையான செல்வம் அவர்களுடைய குடும்பமே, உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துவதிலும் இந்த மகா பெரிய உன்னதமான தேவ செய்திக்குள் உங்களை அன்புடன் வரவேற்பதிலும் என் தேவனை மிக மிக அதிகமான ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளினுடைய மாபெரும் தலைப்பு மெய்யான தேவனும் பரலோகமும். மெய்யான தேவனும் பரலோகமும். அந்த தலைப்பின் கீழ் ஆண்டவர் என்னோடு கூட உங்களுக்கு செய்தியை செவிமடுத்து பேசுவதற்கு என்னை இப்பொழுது உணர்த்தியிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. ஒன்று யோவான் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது,
பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. இம்மூவரும் one.
Praise the Lord, இம்மூன்றும் ஒன்றாயிருக்கிறார்கள். இந்த வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது பரலோகத்திலே சாட்சி இடுகிறவர்கள், இடுகிறவர்கள் என்ற பன்மையான பதத்தை நாம் பார்க்கிறோம். மூவர், பிதாவாகிய தேவன், வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன். இந்த மூன்று பேரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். ஒருவராய் இருக்கிறார்கள் என்ற பதம் இல்லை. நன்றாக கவனிக்கவும் அன்பான தேவனுடைய ஜனமே, அன்பான வல்லமையின் துணி நேயர்களே, மூவரும் ஒருவராய் இருக்கிறார்கள் என்று எழுதாமல் ஒன்றாய் இருக்கிறார்கள். தன்மையிலும் செயலிலும் வல்லமையிலும் தேவ தத்துவங்களிலும் இம்மூன்று பேர்களும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்ற பதத்தை அங்கே நாம் வாசிக்க முடிகிறது. எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற தேவனுடைய மாபெரும் தாசர்களே, வல்லமையின் தொனியின் அன்பின் நேயர்களே, இந்த பரலோகத்தில் இருக்கிற இந்த மூன்று நிலைகளில் இருக்கின்ற அருமையான பிதாவாகிய தேவன், அருமையான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அருமையான பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன், இதை குறித்து கிறிஸ்தவ மத உலகத்தில் ஒரு மாபெரும் குழப்பமான சூழ்நிலையில் இன்று நாம் காண்கிறோம். ஆனால் இதை குறித்து உங்களுடைய கரத்தில் இருக்கின்ற பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து இன்று நாம் தியானிக்கப் போகிறோம். என்னுடைய கரத்தில் அல்ல, மெய்யாகவே உங்களுடைய கரத்தில் இருக்கின்ற, அது எந்த மொழியாயிருந்தாலும் உங்களுடைய கரத்தில் இருக்கின்ற பரிசுத்த வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த மூன்று பேர்களுமே அவர்கள் உலகத்தை உண்டாக்கும் பொழுது செயல்பட்டார்கள். ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
போதும், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அப்ப தேவனுடைய சிருஷ்டிப்பு அங்கே இருந்தது. யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அவருடைய ஒன்று முதல் மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது,
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும்
Praise the Lord. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. அப்ப ஆதியிலே வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவும் இருந்தார். அவர் தேவனாய் இருந்தார். அவர் தேவனோடு இருந்தார். உண்டானது ஒன்றும் அவரால் அல்லாமல் உண்டாகவில்லை. அப்போ இந்த உலகத்தினுடைய சிருஷ்டிப்பில் தேவனுடைய கரம் இருந்தது, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் கரமும் இருந்தது. ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார்.
தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகத்தை உண்டாக்கும் பொழுது இந்த மூன்று நபர்களுமே பரலோகத்தின் சொந்தக்காரர்கள், இந்த மூன்று பேருமே செயல்பட்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட தேவாதி தேவன், பிதாவாகிய தேவன், இதில் உன்னதமான தேவன், அவர் ஒரு ஹானரபிள் காட், அவர் அவர் ஒரு லார்ட், அவர் உன்னதமான ஒரு தேவன். ஆனால் தன்னுடைய சொந்த குமாரன் இயேசுவை கொண்டு எல்லாவற்றையும் உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அனுமானித்தார். அது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவரை உலக சிருஷ்டிப்பில் அசைவாட பண்ணினார். Praise the Lord. Hallelujah. அது மட்டுமல்ல, நீதிமொழி புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழு முதல் முப்பது வரைக்கும் வாசிக்கும் பொழுது கூட,
அவர் வானங்களை படைக்கையில் நான் அங்கே இருந்தேன். அவர் சமுத்திர விலாசத்தை வட்டணிக்கையிலும் உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து சமுத்திரத்தின் ஊற்றுகளை அடைத்து வைக்கையிலும் சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திவாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன். நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாயிருந்தேன்.
Praise the Lord. Hallelujah. இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் அருகே அவர் சமுத்திர ஜலமானது தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை நிர்மாணித்துக் கொண்டிருக்கிற தருணத்திலும் பிதாவாகிய தேவனோடு இரட்சகர் இயேசு கிறிஸ்து செல்ல பிள்ளையாய் அவர் அருகே இருந்தார் என்ற பதத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். சிருஷ்டிப்பில் இந்த மூன்று பேருடைய செயல்பாடுகளும் இருந்தது என்பதற்கு இந்த தேவனுடைய வசனங்கள் ஆணித்தரமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ரொம்ப அருமையாக சொன்னால் அவர் one Lord is triple act அப்படின்னு அநேகர் நினைக்கிறாங்க. ஆனா ஒரே தேவன், மெய்யான பிதாவாகிய தேவன் தான் மூன்று வித்தியாசப்பட்ட நிலைகளில் வெளிப்பட்டிருக்கிறார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அப்படி அனுமானிக்க முடியவில்லை. உதாரணத்திற்கு ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின்.
Praise the Lord. Hallelujah. பின்பு தேவன் நமது சாயல் படியாகவும் நமது ரூபத்தின்படியாகவும் மனுஷனை உண்டாக்குவோமாக. நமது என்ற பதத்தை நாம் பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன், இரட்சகர் இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன். அந்த நமது என்ற பதம் அந்த மூன்று பேரையும் குறிக்கிறது. யோவான் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுதும் அந்த மூன்று நபர்களையும் குறிக்கிறது. வாசித்து பார்க்கலாம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம்.
Praise the Lord. Hallelujah. தேவனுடைய வசனத்தை கை கொள்ளுகிற ஜனத்தார் மத்தியிலே, நம் மத்தியிலே தேவன் வாசம் பண்ண வாஞ்சிக்கிறார். தேவன் மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவும் வாசம் பண்ண வாஞ்சிக்கிறார். இயேசு கிறிஸ்து மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனும் நம்மோடு கூட வாசம் பண்ண வாஞ்சிக்கிறார்கள். அவர்கள் வந்து நமது ரூபத்தின்படி நமது சாயலின்படி மனுஷனாகிய நம்மை ஏதேன் தோட்டத்திலே உருவாக்கினார்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது புதிய ஏற்பாட்டு பகுதிக்கு போகும் பொழுது இயேசுவே சொல்கிறார், ஒருவன் என்மேல் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ள கடவன், நாங்கள் வந்து அவனிடத்திலே வாசம் பண்ணுவோம். நாங்கள் என்கிற அந்த பன்மையான பதத்தை நாம் பார்க்கிறோம். மூன்று நபர்களை அது குறிக்கிறது. Praise the Lord. அது மட்டுமல்ல, ஆதியாகமம் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் அதனுடைய ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
நாம் இறங்கிப் போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாசையை தாறுமாறாக்குவோம் என்றார்.
அப்போ பாசைகளை தாறுமா தாறுமாறு ஆக்குவதற்காக கூட நான் இறங்கி போய் என்று பிதாவாகிய தேவன் சொல்லாமல் நாம் இறங்கி போய், அங்கேயும் கூட பிதாவாகிய தேவன், இரட்சகர் இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன், இந்த நாம் என்கிற பதத்தை அங்கே பார்க்கிறோம். இப்படி பரிசுத்த வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த மூன்று நபர்களும் மூன்று நபர்களாகவே அது எடுத்து நமக்கு காட்டுகிறது. உபாகமம் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பரலோகத்துக்கு உரியவைகள் மறைவானவைகள், அது தேவனுடைய ரகசியமான காரியங்களாக இருக்கிறது.
நமக்கு வெளிப்படுத்தப்பட்டவர்களை மட்டுமே நாம் ஆராய்ந்து பார்க்க முடியும் என்று பார்க்கிறோம். ஆகவே இது ஒரு பெரிய மறைவான ரகசியமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இப்போ நான் பார்க்கும் பொழுது முதன் முறையாக பாருங்க, பிதாவாகிய தேவன் ஏதேனில் உலாவினார். ஆதியாகமம் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்து பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம்.
Praise the Lord. Hallelujah. அப்போ பிதாவாகிய தேவன் வந்து ஏதேனில் ஆதாமோடு உலாவினார், ஆதாமோடு பேசினார். ஏதேன் தோட்டத்தில் பிதாவாகிய தேவன் இறங்கினார். அந்த ஏதேன் தோட்டம் எங்கே இருக்கிறது என்றால் உலகத்தினுடைய மைய பகுதியில், நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தின் மைய பகுதியில் இருக்கிறது. உதாரணமாக அது அரபு நாடுகளைச் சேர்ந்த அந்த ஈராக், ஈரான் பகுதிகளில் அந்த மைய பகுதி என்று சொல்லலாம். அந்த மைய பகுதியில் தான் ஏதேன் தோட்டம் இருந்தது. இந்த உலகத்தில் இருக்கின்ற இந்த மைய பகுதியாக இருக்கின்ற ஏதேன் தோட்டத்திற்குள் பிதாவாகிய தேவன் முதலாவது வந்தார். இரண்டாவதாக மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
மறுபடியும் அவர் தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளை விட்டு
மார்க்கு புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஏழாம் வசனம், அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார்.
நன்றாக செய்தார்.
அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார் என்ற பதத்தை நாம் பார்க்கிறோம். அப்ப இயேசு உலகத்தில் வந்தார், அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். ஊமையர்கள் பேசினார்கள், செவிடர்கள் கேள்வி ஞானம் பெற்றார்கள், குருடர்கள் பார்வை அடைந்தார்கள். இதை கண்ட ஜனங்கள் மென்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள் என்ற பதத்தை நாம் பார்க்கிறோம். அப்ப இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அவர் முப்பத்தி மூணரை ஆண்டு காலத்தில் மூணரை ஆண்டு காலமாக அவர் ஊழியத்தை செய்தார். அப்ப இயேசுவும் இந்த பூமிக்கு வந்தார். Praise the Lord. Hallelujah. அப்போஸ்தலர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நம்முடைய நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது மூன்றாவதாக,
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாசைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியில் நிரப்பப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து மரணமடைந்து உயிர்த்தெழுந்து அவர் பரமேறி போன ஐம்பதாவது நாளிலே பரிசுத்த ஆவியானவர், the day of Pentecost, பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபடி, நான் என் பிதாவின் வீட்டிற்கு சென்று வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்பு என்று சொன்னார். அந்த வேறொரு தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்தை விட்டு இறங்கி வந்தார். பிதாவாகிய தேவன் ஏதேன் தோட்டத்தில் நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தில் இறங்கி ஆதாமோடு பேசினார்.
இரட்சகர் இயேசு கிறிஸ்து நாம் வாழ்கின்ற இந்த தேசத்திலே, எருசலேம், பெத்லகேம், இப்படி இந்த தேசத்திலே அவர் இறங்கி ஏறக்குறைய மூணரை ஆண்டு காலமாக தேவனுடைய மாபெரும் உன்னதமான ஊழியத்தை ஜனங்கள் மத்தியிலே செய்தார். அற்புதங்கள், அடையாளங்கள், பலத்த செய்கைகள், வல்லமையான பாவ மன்னிப்பு எல்லாம் இயேசு செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திற்கு இயேசு கிறிஸ்து பரமேறி போன ஐம்பதாம் நாளிலே அவர் இறங்கி வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். Praise the Lord. இந்த மூன்று பேருமே பிதாவாகிய தேவனும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவரும் இந்த உலகத்தில் பல்வேறு காலகட்டங்களில் உலகத்திற்கு வந்தார்கள். பிதாவாகிய தேவன் இப்பொழுது உலகத்தில் வந்தவர் பரலோகத்தில் இருக்கிறார். இரட்சகர் இயேசு உலகத்தில் வந்து மூணரை ஆண்டு காலம், அதாவது முப்பத்தி மூணரை ஆண்டு காலம் நிறைவேற்றி அவர் பிதாவினுடைய வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரோ நமக்குள்ளாக வாசம் பண்ணி நம்மோடு கூட இருக்கிறார் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மூன்று நபர்களும் மூன்று நபர்களா அல்லது ஒருவரா என்ற ஒரு மாபெரும் குழப்பமான சூழ்நிலையில் கிறிஸ்தவ மத உலகம் இன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய கரத்தில் இருக்கின்ற பரிசுத்த வேதாகமம் அவர்களை குறித்து என்ன சொல்கிறது என்பதை மட்டும் நாம் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இதை குறித்து கூட்டியோ குறைத்தோ நாம் தியானித்து விடக்கூடாது. அப்படி ஒருவேளை செய்துவிட்டால் நாம் பால்ஸ் ப்ராப்பர்ட்ஸாக மாறிவிடுவோம், கள்ள தீர்க்கதரிசியாக, கள்ள போதகர்களாக நாம் மாறிவிடுவோம். ஆகவே வசனம் என்ன சொல்லுகிறதோ, தேவனுடைய வார்த்தை, அதன்படி மட்டுமே நாம் தியானிக்க வேண்டும், அதன்படி மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும், அதன்படி மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். Praise the Lord. இப்பொழுது இன்னொரு முக்கியமான காரியத்தை உங்கள் மத்தியிலே பேச நான் வாஞ்சிக்கிறேன். யோவான் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் அவருடைய மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இரட்சகர் இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபிக்கிற ஒரு மாபெரும் ஜெபம். அதில் இரட்சகர் இயேசு என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம்.
ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
Praise the Lord. இப்ப பாருங்க, நல்லா கவனிங்க. பிதாவாகிய தேவனை குறித்து இரட்சகர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி ஜெபிக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும். அப்போ பிதாவாகிய தேவன் ஒன்றான மெய் தேவன். எனக்கு பிரியமான வல்லமையின் துணி நேயர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மாபெரும் தேவனுடைய ஊழியத்தை செய்கின்ற தேவ தாசர்களே, கவனித்து பாருங்கள். பிதாவாகிய தேவனை நோக்கி இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஒன்றான மெய் தேவன் என்று குறிப்பிடுகிறார். Praise the Lord.
இப்ப வாசி பாருங்க. இரண்டாவதாக ஒன்று யோவான் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார்.
Praise the Lord. Hallelujah. இப்போ இங்கே ஒன்று யோவான் புஸ்தகத்தில் யோவான் அப்போஸ்தலன் வெளிப்படுத்தி எழுதும் பொழுது கர்த்தர் இயேசு கிறிஸ்துவும் கூட, வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவும் கூட ஒன்றான மெய்தேவன். Praise the Lord. Hallelujah. பாருங்க, அந்த யோவான் சுவிசேஷ பகுதியில் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பிதாவாகிய தேவனும் ஒன்றான மெய்தேவன் தான், இரட்சகர் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றான மெய்தேவன் தான். Praise the Lord. Hallelujah. இப்ப வாசிங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை நிறுத்தி வாசிக்கலாம்.
பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கு அதை விற்கு முன்னே அது உன்னுடையதாய் இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்னும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷரிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான்.
போதும். Praise the Lord. அந்த மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பேதுரு சொல்கிறார், பரிசுத்த ஆவியிடத்தில் பொய் சொன்னாய், மனுஷனிடத்தில் அல்ல, பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லிவிட்டாய் என்று சொன்னார். நான்காம் வசனத்தில் அதே பேதுரு சொல்கிறார், நீ தேவனிடத்தில் பொய் சொல்லிவிட்டாய் என்கிறார். அப்பரிசுத்த ஆவியானவருக்கு இன்னொரு பெயர் கூட தேவன். அவருக்கும் தேவன் என்ற பதத்தை பரிசுத்த வேதம் எடுத்துரைக்கிறது. Praise the Lord. Hallelujah. எனக்கு பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவனும் மெய்யான தேவன், இரட்சகர் இயேசு கிறிஸ்துவும் மெய்யான தேவன், பரிசுத்த ஆவியானவரும் மெய்யான தேவன். ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த பரிசுத்த வேதத்தை பார்க்கும் பொழுது இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அப்ப நமக்கு மூன்று தேவனா அப்படின்னு ஒரு கேள்வி எடுக்கலாம். எனக்கு பிரியமானவர்களே, அப்படி அல்ல. பிதாவாகிய தேவன் வந்து அவர் ஹானரபிள் காட், அவர் வந்து உலகத்தை எல்லாவற்றையும் உண்டாக்கினவர். ஆனால் அவர் மட்டும் உண்டாக்காமல் தன்னுடைய சொந்த குமாரன் இயேசுவை கொண்டு எல்லாவற்றையும் உண்டாக்கினார். அப்படி இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உலகத்தினுடைய ஒழுங்கின்மை, உலகத்தினுடைய வெறுமையை, உலகத்தினுடைய இருளை சரி செய்யும்படியாக அவரை அசைவாட பண்ணினார். அது மட்டுமில்ல, உலகத்தை மட்டுமல்ல, இன்றைக்கு பாவம் நிறைந்த மனுஷன் மத்தியிலே பரிசுத்த ஆவியானவரை அசைவாட செய்து நம்மிடத்தில் இருக்கின்ற நம்மிடத்தில் இருக்கின்ற பாவங்களை, தோஷங்களை, இக்கட்டுகளை, நெருக்கங்களை, அசுத்த பிடிப்புகளை, பொல்லாத வியாதிகளை நமக்குள் அவரை வாசம் பண்ண பண்ணி அசைவாடை பண்ணி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார் என்பதில் சந்தேகமில்லை. Praise the Lord.
ஹல்லேலூயா. இப்படியாக பரிசுத்த வேதம் வந்து இந்த மெய்யான தேவனை பற்றி பறைசாற்றி கொண்டு இருக்கிறது. நம்முடைய கரத்தில் இருக்கின்ற பரிசுத்த வேதம் ஒரே இடத்தில் பாருங்க, மூன்று பேரை பற்றி பார்க்கிறோம். வாசித்து பாருங்க, பார்க்கலாம். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்று முதல் பதினைந்து வரை வாசிக்கலாம்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன்.
Praise the Lord. Hallelujah. பாருங்க, சத்திய ஆவியாகிய அவர் வரும் பொழுது சகல சத்தியத்திற்கும் உங்களை நடத்துவார். ஓகே, ரைட், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆனால் அவர் பேசுகிற காரியங்கள் எல்லாம் என்னுடையதில் இருந்து உங்களுக்கு அறிவிப்பார் என்று இயேசுவை பற்றி சுட்டி காட்டுகிறார். அடுத்து அதே இயேசு சொல்கிறார், என்னுடையது எல்லாமே பிதாவினுடையதாயிருக்கிறது. அப்ப பிதாவுடையது இயேசுவிடம் இருக்கிறது, இயேசுவுக்குடையதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் எடுத்து நமக்கு இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த மூன்று பேருமே அந்த இடத்திலே வெளிப்படுகிறார்கள். Praise the Lord. பிதாவாகிய தேவன், இரட்சகர் இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், மூன்று பேருமே அங்கே வெளிப்படுகிறார்கள். Praise the Lord. எனக்கு பிரியமானவர்களே, ஏசாயாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நம்முடைய ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது தம்முடைய சொந்த குமாரனாயிருக்கின்ற இயேசுவுக்கு பல்வேறு விதமான பெயர்களை அவர் முடிசூட்டி இருக்கிறார். Praise the Lord. நாம் நம்முடைய சொந்த மகனை பார்த்து அப்பா அப்பா, எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா இல்ல என்று சொல்வதை போல அவருடைய சொந்த குமாரனை பார்த்து அவர் சொல்கிறார். வாசித்து பார்க்கலாம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
Praise the Lord. Hallelujah. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். அவர் பாலகனாக உலகத்தில் பிறந்தார். ஆனால் அவர் குமாரனாக சிலுவையில் நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய வியாதிகளுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக சிலுவையில் குமாரனாக, வாலிபனாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அது மட்டுமல்ல, அங்கே பார்க்கிறோம் அவருக்கு எத்தனை நாமம் தேவன் கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது அதிசயமானவர், சமாதான பிரபு, வல்லமையுள்ள தேவன், ஆலோசனை கர்த்தா, இதெல்லாம் அவர் கொடுக்கப்பட்ட நாமங்கள். Praise the Lord. சொந்த குமாரனுக்கு பிதாவாகிய தேவன் இதெல்லாம் அவர் கொடுத்து பார்க்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. எபிரேயர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய எட்டு ஒன்பது வசனங்களை வாசிக்கும் பொழுதும் கூட அங்கே பிதாவாகிய தேவன் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து தேவனே என்று சொல்கிறார். வாசிக்கலாம்.
குமாரனை நோக்கி, தேவனே, உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாயிருக்கிறது. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். ஆதலால் தேவனே, உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்றும்.
Praise the Lord. போதும். தேவனே உம்முடைய தேவன். அப்ப தேவனே என்பது இயேசு கிறிஸ்து, உம்முடைய தேவன் என்பது பிதாவாகிய தேவன். அந்த பதத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். இது ஒரு மாபெரும் ரகசியம். Praise the Lord. எழுதப்பட்ட வசனங்களை மட்டும் நாம் தியானிக்க வேண்டும். அந்த வசனத்தில் என்ன இருக்கிறதோ அதை மட்டும் நாம் பேச வேண்டும். மூன்று பேர்களும் மூன்று பேர்களை என்று ஒன்று யோவான் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் தெளிவுபடுத்துகிறது. பரலோகத்தில் சாட்சி இடுகிறவர்கள், இடுகிறவர் அப்படின்னு எழுதவில்லை, இடுகிறவர்கள் பன்மையில பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன், வார்த்தை இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் பார்க்கிறோம். இந்த மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஒன்றாயிருந்தால் தன்மையிலும் செயலிலும் வல்லமையிலும் தத்துவங்களிலும் தேவ தத்துவங்களிலும் கிருபைகளிலும் படைப்புகளிலும் மன்னிக்கிற சுவாபங்களிலும் சிருஷ்டிப்பிலும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்ற பத்தை இங்க பார்க்கிறோம். இந்த மூவரும் ஒருவராயிருக்கிறார் என்று எழுதவில்லை. நீ நல்லா அதை கவனிக்க வேண்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வசனத்தை வசனத்தின்படி தியானிக்கும் பொழுது இப்பேற்பட்ட நிலையில் பிதாவாகிய தேவனும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவும் ஆவியாகிய தேற்றரவாளனும் பரிசுத்த வேதத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது அன்றி வேறென்றுமே இல்லை. கடைசியாக கடைசியாக மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தாறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவிடம் அப்போஸ்தலர் கேட்கிறார்கள், ஆண்டவரே, உலகத்தின் முடிவுக்கும் உம்முடைய வருகைக்கும் அடையாளம் என்ன என்று சொல்கிறார்கள், கேட்கிறார்கள். அதற்கு இயேசு முப்பத்தாறாம் வசனத்திற்கு பதில் சொல்கிறார். வாசித்து பார்க்கலாம்.
அந்த நாளையும் அந்த நாளிகையையும் நாளிகைகளையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள்.
Praise the Lord. Hallelujah. எனக்கு பிரியமானவர்களே, இப்படி இருந்தாலும் இந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு உலகங்களை உண்டாக்கினாலும், வானாதி வானங்களை உண்டாக்கினாலும், சமுத்திரங்களை உண்டாக்கினாலும், மகா மச்சங்களை உண்டாக்கினாலும், பாவ மன்னிப்பை அவரை கொண்டு உலகத்தில் நமக்கு கொடுத்திருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகை பற்றி இயேசு கிறிஸ்துவா கிறிஸ்துவுக்கும் தெரியாது, பரிசுத்த ஆவியானவருக்கும் தெரியாது, எண்ணற்ற தூதர்களுக்கும் தெரியாது. பிதாவாகிய தேவன் ஒருவருக்கே தெரியும் என்று இயேசு சொல்வதை இங்கே நாம் பார்க்கிறோம். அந்த ஹெட் ஆஃப் the department, பரலோகத்தினுடைய உன்னதமான ஒரு மாபெரும் தத்துவத்தில் மகிமையில் இருக்கின்ற ஒரு மாபெரும் தேவன் பிதாவாகிய தேவன் என்று அவரை வெளிப்படுத்தி காண்பிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் மெய்யான தேவன் என்பதையும் வேதம் வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, இவ்விதமாக பரிசுத்த வேதத்தில் இந்த பிதாவாகிய தேவனை பற்றியும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் பரிசுத்த ஆவிய தேற்றரவாளன் பற்றியும் இவ்விதமாக வெளிக்கொணர்ந்து எழுதப்பட்டிருக்கிறது என்று இந்த மூன்று பேர்களும் ஒருவர் அல்ல. One Lord is not triple act. ஒரே மெய்யான பிதாவாகிய தேவன் மூன்று விதமாக ஆக்டிங் பண்ணவில்லை. கர்த்தர் சோத்திரம். இந்த மூன்று பேர்களுமே மூன்று நபர்கள் என்பதை குறித்து வேத வசனங்கள் தெளிவுபடுத்துகிறது. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. இதை குறித்து உண்டான எந்த கேள்விகளாக இருந்தாலும் அதற்கு வேத அடிப்படையின் மூலமாக, பரிசுத்த வேத வசனத்தின் மூலமாக நான் எப்பொழுதுமே தங்களுக்கு பதில் அளிப்பதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிக்கட்டும். வல்லமையின் தொனி சுவிசேஷ ஊழியத்தின் நிர்வாகத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். கேட்டுக்கொடுக்க நேயர்களாகி உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய தொலைபேசி எண்ணை சொல்லி நான் செபித்து நான் முடிக்கிறேன். இந்தியாவின் நம்பர் ஒன்பது நாலு நாலு மூணு அஞ்சு சைபர் எட்டு ரெண்டு ஏழு நாலு. இன்னொரு நம்பர் ஒன்பது ஒன்னு அஞ்சு சைபர் ரெண்டு அஞ்சு ஒன்பது ஒன்னு ஒன்னு ரெண்டு. லாஸ் வேகாஸினுடைய நம்பர் அருமையான பாஸ்டர் செல்வர்களுக்கு தெரியும். கர்த்தருக்கு சோதரம். ஜெபித்து நான் முடிக்கிறேன். பரிசுத்தமும் நீதியும் உள்ள பிதாவே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, இது கடைசி காலமாய் இருக்கிறது. அந்தி கிறிஸ்துவனுடைய மகாபரிய செயல்பாடுகள் மத்தியிலே, ஃபால்ஸ் ப்ராபட்ஸ், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் மத்தியிலே இந்த உலகமானது ஓடிக்கொண்டிருக்கிற நாட்களில் தேவனுடைய மெய்யான தாசர்களாய் தேவனுடைய வார்த்தையை மட்டுமே தியானிக்கிற, பேசுகிற, பறைசாற்றுகிற ஜனங்களாய் ஆண்டவரே நீ எங்களை தெரிந்து கொண்டபடியால் நன்றி சொல்லி சோத்திருக்கிறோம் ஐயா. தேவனுடைய வார்த்தைகளை கூட்டாமல் குறைக்காமல், தேவனுடைய வல்லமையான பரிசுத்த வேதத்தினுடைய எழுத்துக்களினுடைய உருவத்தை கூட மாற்றாமல் மெய்யாகவே அப்படியே ஜனங்கள் மத்தியிலே பேச வேண்டும், தானும் அப்படியே தியானிக்க வேண்டும் என்ற நிலையில் நீர் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். வல்லமையின் தொனி சுவிசேஷ வானொலி ஊழியத்தையும் அருமையான தேவதாசர் செல்வம் அவர்களையும் அருமையான சகோதரி பிள்ளைகளையும் அருமையான உடன் அங்கே வேலை பார்க்கின்ற அன்பின் ஒவ்வொரு உள்ளங்களையும் ஆசீர்வதிப்பீராக. தொல ஆண்டவரே, இந்த வானொலியின் மூலமாக செவி மடித்து இந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கின்ற அருமையான தேவதாசர்களையும் அன்பின் நேயர்களையும் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து புதன்கிழமை தோறும் இந்த வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்ததற்காய் நன்றி சொல்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் தாழ்மையுடன் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.